சம்பூர்ண ராமாயணம் என்று ஒரு சினிமா படம் தமிழில் வந்தது. அது சென்னையிலும் திரையிடப்பட்டார்கள். சம்பூர்ண ராமாயணம். அதில் என் டி ராமாராவ் அவர்தான் ராமனாக நடித்தார். அந்த படத்தை நானும் பார்த்திருக்கிறேன். அது ராமாயண கதையை சொல்வதாக அந்த சினிமா படம் இருக்கும். இதையெல்லாம் பார்த்த ஆந்திராவில் வாழும் அல்லது வாழ்ந்த அவர்களுடைய ரசிகர்கள் எல்லோரும் சென்னைக்கு வந்தார்கள். ஏனென்றால் அந்த ஷூட்டிங் பல இடங்களில் நடந்தாலும் என் டி ராமாராவின் வீடு டி நகரில் சென்னையில் இருக்கிறது. எல்லோரும் அங்கே நின்று தேவுடு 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 என்று அவர்கள் அங்கே கூப்பிடுவார்கள். என் டி ராமாராவ் வெளியே வந்து தரிசனம் கொடுப்பார். மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர் ராமனாக அந்த சம்பூர்ண ராமாயணம் படத்தில் அவர் நடித்ததால் ராமன் இப்படித்தான் இருக்கும் என்று அவர்கள் அந்த கற்பனை பாத்திரத்தை உண்மையாகவே அவர்கள் நினைத்தார்கள். அதனால்தான் அவரை தேவுடு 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 என்றார்கள். தேவுடு என்றால் தெய்வம், தேவன் என்று அர்த்தம். அப்படித்தான் அவர்கள் நினைத்தார்கள். ராமானந்த சாகர் என்பவர் இதே ராமாயணத்தை தினமும் அது ஒரு தொடர் நாடகமாக நடத்தி வந்தார். அருமையான காட்சிகள், பொருத்தமான கதாபாத்திரங்கள். அது தினமும் ஒரு முப்பது நிமிடமோ அல்லது ஒரு மணி நேரமோ ஓடும் நாடகம்தானே. யாரும் அந்த நேரத்தில் அதை பார்க்க மாட்டார்கள். அங்கே வந்து அமர்ந்து விடுவார்கள். நான் கூட பார்த்திருக்கிறேன், எல்லோரும் பார்த்திருப்பார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய காட்சி அமைப்பு, அந்த வேடங்களுடைய பொருத்தம், இடங்கள் எல்லாமே அதை நம்பும்படியாக இருக்கும். அதனால்தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி கூட அதை நம்பி குழந்தை ராமன் என்ற ஒரு கோயிலையும் கட்டியுள்ளார். கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்த ஒரே ஒரு பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திரதாஸ் மோடி அவர்களே. வேறு யாரும் அதை நம்ப மாட்டார்கள். உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கதாபாத் கதையில் வரக்கூடிய கதாபாத்திரத்தை கொண்டாடும் மக்கள் நமது இந்தியாவில்தான் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் உண்மையை தெரிந்து கொள்வதில் விருப்பமே இல்லை. கதைகள் அவர்கள் கதாபாத்திரமாக மாறிவிடுவதால் அவர்களை அவர்கள் நம்பி அவர்கள் அதை ஆராதிக்கிறார்கள் என்று தான் சொல்ல தோன்றும்.